முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விரதங்களில் தைப்பூச விரதமும் ஒன்று. 48 நாள் தைப்பூச விரதம், 21 நாள் தைப்பூச விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விரதம் இருந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு விரதமுமே இருக்க முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க 6 நாள் தைப்பூச விரதம் இருக்கலாம். இந்த 6 நாள் விரதத்திலேயே நம்ம 48 நாள் விரதம் இருந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அற்புதமான நாள் என்னைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா பிப்ரவரி 6ஆம் தேதி. கடவுளோட அனுகிரகத்தை பாருங்க. அந்த பிப்ரவரி 6ஆம் தேதி கிருத்திகை, முருகனுக்கு உகந்த நாளான கிருத்திகை அன்னைக்கு பிப்ரவரி 6ஆம் தேதி வந்து நம்ம விரதத்தை தொடங்கி பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் வருது. இந்த 6 நாளும் சட்கோண கோலம் போட்டு சரவணபவ அப்படின்னு எழுதி 6 தீபங்கள் ஏற்றி திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் பாடல்களை பாராயணம் பண்ணி வரும்போது நம்மளோட வேண்டுதல் எல்லாத்தையும் முருகபெருமான் நிறைவேற்றி வைப்பார் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. 6 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிப்ரவரி 6ஆம் தேதி விரதத்தை ஆரம்பிக்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.